இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, நாளைக்கு நியூ இயர்லாம் வருது, அதனால ஒரு ஸ்வீட் தான் பண்ண போறோம். ரவையை வச்சு ஒரு கேசரி பண்ணலாம். காலையில வந்து நியூ இயர் அன்னைக்கு ஒரு இட்லியோட கேசரி ஒரு வடையை வச்சு சாப்பிட்டோம்னா அன்னைக்கு வீட்டில் இருக்கிறவங்களும் லீவுல லீவு டைம்ல ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க. அந்த ரவா கேசரியை வந்து எப்படி செய்யலாம், எப்படி சீக்கிரமா செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ நான் கேசரி கிண்டுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பாத்திரத்துல ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன், நெய் விடுறேன். இந்த நெய் வந்து நான் எங்கள் வீட்டில் பால் ஆடையை உருக்குன நெய் தான், நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு. ஒரு மூன்றரை ஸ்பூன் கிட்ட விட்டுட்டேன். இது நல்லா சூடு ஏறட்டும். நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். ரவையை எடுத்துட்டு இந்த அளவுக்கு வறுத்து வச்சுட்டேன். ஃபர்ஸ்டே வறுத்து ஆற வச்சுட்டேன். இந்த ரவைக்கு வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து எந்த டம்ளரால் நீங்க அளவு எடுக்கிறீங்களோ அதே டம்ளரால் த சர்க்கரை தண்ணி எல்லாமே அளந்துக்கோங்க. இது ஒரு டம்ளர் ரவைக்கு இந்த ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன், மூணு டம்ளர் தண்ணி. இப்போ இந்த முந்திரி பருப்பு திராட்சை வச்சிருக்கேன். நெய் வந்து இந்த சூடு ஏறிட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணிட்டு முந்திரி பருப்பை வந்து ஃபர்ஸ்ட் போடுறேன். நல்லா கொஞ்ச நேரம் பொரிஞ்சு வரட்டும். முந்திரி கொஞ்ச நேரம் செவந்ததுக்கு அப்புறம் நான் திராட்சையும் உள்ள சேர்த்துறேன். திராட்சை வந்து நல்லா உப்பி வரும். இப்போ வந்து திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் வந்து தண்ணி தான் சேர்க்க போறேன். தண்ணி வந்து மூணு டம்ளர் தண்ணி அளவு எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துறேன். கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு சேருங்க. இல்லைனாக்கி மூ அப்படியே தண்ணியில நெய்யில வந்து தண்ணி பட்ட உடனே டப்பு டப்புன்னு தெரிக்கும். அதனால கொஞ்சமா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டு இதுல கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துருவோம். இந்த தண்ணியிலே நான் ஏலக்காய் பொடி வந்து வீட்டில் பண்ணி வச்சிருக்கிறத அப்போ இது வந்து கொஞ்சமாக உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு இப்ப நல்லா கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு வந்து கலர் வந்து என்ன கலர் தேவைப்படுதோ, நான் வந்து இன்னைக்கு எல்லோ கலர் தான் சேர்க்குறேன். ஆரஞ்சு கலர், ரெட் கலர் எந்த கலர்னாலும் இதுக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு பிஞ்சு அளவுக்கு தான் கொஞ்சமாக தான் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலரை கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரவையை சேர்ப்போம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ வந்து நான் ரவையை சேர்த்துற போறேன். ரவை வந்து நான் ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை, மூணு டம்ளர் த தண்ணி அளவு தான் கரெக்டான அளவு. இப்போ வந்து நான் தண்ணி ரவையை சேர்த்துறேன். ரவையை சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா ரவை வந்து இந்த தண்ணியில கொஞ்சம் வேகணும். நீங்க ரொம்ப ஸ்பீடா வச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு தண்ணி வத்திரும், ரவை வேகாம போயிடும். அதனால அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவா வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா த ரவை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வத்தி கெட்டியாகிற வரைக்கும் இது பண்ணி கிண்டி விடுவோம். இந்த அளவுக்கு தண்ணி வற்றி நல்லா ரவை வெந்து வந்துட்டு இது வந்து கை விடாம இப்படி கிண்டிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். இவ்வளோ ஒரு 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 செகண்ட் அப்படி கிண்டி விட்டாலும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் சர்க்கரையை வந்து உள்ள சேர்த்துறேன். இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே ரவை வந்து நல்லா இலகல் கொடுத்து நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணியே ஆகும். அந்த தண்ணியும் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். நல்லா சர்க்கரையை கிண்டி விட்டுட்டு அந்த தண்ணி வத்தி சுண்டுற அளவுக்கு நல்லா இது பண்ணி விடணும். இப்போ சர்க்கரை போட்டோம்னா இந்த அளவுக்கு தண்ணியா இருக்கு. இது வந்து நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவா வச்சு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அன்னைக்கு இந்த கேசரி வந்து வெந்து சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா கெட்டி ஆயிடும். அதுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியான இதை விட இன்னும் கெட்டியா அடுப்புல வச்சு நம்ம கிண்டணும் அப்படின்னம்னா அன்னைக்கு ரவா கே இந்த கேசரி வந்து ரொம்ப, அதாவது நம்ம சாப்பிடும் போது தொண்டைக்குள்ள விக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும். இந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த இப்படி இப்படி கரண்டியை விட்டு விழுற மாதிரி இருந்ததுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்றதுக்கு முந்தி ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனால ஒரு ஸ்பூன் நல்லா சுத்தி எண்ணெய் விட்டுறலாம், நெய்யை விட்டுறலாம். நெய்யை விட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சது அன்னைக்கு இந்த கேசரி வந்து நல்லா அப்படி கரண்டியில ஒட்டாத அளவுக்கு நல்லா அப்படியே தண்ணி வந்து நல்லா கெட்டி ஆயிடும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. கேசரி வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் ஆற விட்டுட்டேன். பத்து நிமிஷம் கழிச்சு தான் இப்போ இது பண்றேன். பாருங்க, இப்படி கரண்டியில நல்லா ஒட்டாம நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கேசரி வந்து இன்னும் கொஞ்சம் டைட்டா இருந்துச்சுன்னு அன்னைக்கு கரெக்டாக வந்துடும். அந்த கேசரியோட இது தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக வந்துடும். போட்டோ இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.